அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் என்னைக்கு வருது, எந்த நேரத்தில் புதிதாக தாலி சரடு வந்து மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த டைமை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சுமங்கலி பெண்கள் அந்த நாளில் அந்த நேரத்தில் தாலி கயிறை புதுப்பிச்சுக்கிறதுனா தாராளமாக வந்து புதுப்பிச்சுக்கலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் செய்யக்கூடிய நிறைய வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் இந்த ஒரே வீடியோலேயே சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். பார்க்குற உங்களுக்கும் வந்து போர் அடிச்சிடும், மேலும் குழப்பங்கள் வந்து அதிகரிக்கும். அதனால அதெல்லாம் நான் தனித்தனி பதிவாக வந்துட்டு அப்லோடு பண்ணுறேன். இந்த பதிவில் சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது, மேலும் முக்கியமான விஷயம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மாதம் மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்துட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அப்படி பார்க்கும்போது தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திர மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. அதாவது இதைத்தான் நாம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த நாளுக்கு தனி சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யமதர்ம ராஜாவுடைய உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிற சித்திரகுப்தர் அவதரிச்ச நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாள்ல சொல்லலாம். இன்னும் சில புராணங்கள்ல சித்திரகுப்தருக்கு திருமணமான நாள் தான் இந்த நாள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சித்திர மாதத்துல வரக்கூடிய சித்திர நட்சத்திரத்துல அவதரித்ததுனாலதான் அவர் பேர் சித்திரகுப்தர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை வந்து கைலாயத்துல பார்வதி தேவி வந்து சித்திரம் வந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்களாம். சித்திரம் அப்படின்னா ஓவியம் அப்படின்னு அர்த்தம். அது வரைஞ்சிட்டு இருக்கும்போது கூட இருந்த அந்த தோழிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சித்திரம் வந்து ரொம்பவுமே அழகா இருக்குது, இதுக்கு உயிர் கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே இந்த சித்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு சிவபெருமானிடம் பார்வதி தேவி இந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த அன்னைக்கு தான் வந்து இந்த சித்திரகுப்தர் வந்து ஓவியத்திலிருந்து உயிர் பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயும் அவருக்கு சித்திரகுப்தர் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. மேலும் இவர் பார்த்தீங்கன்னா காமதேனு வயிற்றுல குழந்தையா பிறந்து அவதரிச்ச நாளும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மனிதர்களாகிய நாம தினம் தினம் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை புத்தகத்துல நோட் பண்ணி வச்சு நம்முடைய ஆயுட்காலம் முடிந்த பிறகு நம்ம யமலோகத்துக்கு போவோம் இல்லையா, அப்ப நம்முடைய பாவ புண்ணிய கணக்குப்படி நம்ம சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்னு முடிவு பண்றவரும் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரகுப்தரை தான் சொல்லுவாங்க. சரி, இப்ப சித்ரா பௌர்ணமி எப்ப வருது அப்படின்னு பார்த்தலாம்.
ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நமக்கு சித்ரா பௌர்ணமி வந்து இருக்குதுங்க. இந்த நாளில் காலையிலே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டு பூஜை படங்களை எல்லாம் தூய்மைப்படுத்தி நீங்கள் பூக்கள்லாம் வச்சு பொட்டிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக சித்திரகுப்தர் படம் அப்படின்னு ஒன்று நம்ம யார் வீட்லேயும் வந்து வச்சிருக்கிறது கிடையாது. அதனால் ஒரு அகல் விளக்கை தனியாக நீங்கள் ஏற்றி வச்சு அதையவே வந்து சித்திரகுப்தராக நினச்சி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையிலிருந்தே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மாலை வேளையில ஏதேனும் ஒரு நிவேதனம், அதாவது பயிர் வகைகள் ஏதாவது வைக்கலாம். இல்லைன்னா கலவை சாதமான எலுமிச்சை சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு அதை சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது, இருந்தா நல்லது அப்படின்னு வந்து சொல்றேன். மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாடு, அதாவது மகாலட்சுமி தாயார் வழிபாடு, லக்ஷ்மி குபேரர் வழிபாடு, பௌர்ணமி பூர்ணச்சந்திரன் வழிபாடு எல்லாமே இந்த நாள்ல வந்துட்டு செய்வாங்க. கூடவே சித்திரகுப்தர் வழிபாடையும் நீங்க செய்யும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா மற்ற பௌர்ணமி எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்காக ஒதுக்கப்பட்டதா சொன்னப்படல. ஆனா இந்த சித்ரா பௌர்ணமி மட்டும் சித்திரகுப்தர் வழிபாட்டிற்கு ஒரு ஏத்த நாளாவே கருதப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா அன்று பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா காமதேனு வயிற்றுல இருந்து அவதரிச்சதுனால பால் சம்பந்தப்பட்ட பால், நெய், மோர், தயிர் இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்றது ரொம்பவுமே நல்லது. அதாவது நீங்க நிவேதனத்துக்கும் அதை பயன்படுத்தக்கூடாது, நீங்களும் வந்துட்டு அன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. விரதம் இருந்தாலும் சரி இருக்காவிட்டாலும் சரி இந்த பொருட்களை வந்து நீங்க உணவுல அன்னைக்கு மட்டும் சேர்த்துக்காதீங்க. தேவைப்பட்டா எருமை தயிர், எருமை பால் இந்த மாதிரி வேணா நீங்க சேர்த்துக்கலாம். மேலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன புண்ணிய காரியங்களுக்கும் பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அந்த அன்னைக்கு நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னாலும் அது சின்ன பாவமா இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். புண்ணியம் செஞ்சோம்னாலும் பெரிய அளவுல நமக்கு புண்ணியம் கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஈயரும்புக்காவது அன்னைக்கு துரோகம் பண்ணாம இருக்கிறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்படியெல்லாம் பார்த்து இருக்க முடியாதுதான், இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டை சுற்றியும் நிறைய எறும்புகள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம சாக் பீஸோ பவுடரோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாவே இதுவே வந்து ஒரு பெரிய புண்ணியத்தை தரும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய பள்ளி குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நோட்டு, பேனா இதெல்லாம் நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா நம்முடைய பாவ புண்ணிய கணக்கையெல்லாம் வந்துட்டு நோட்டில் தான் வந்து சித்திரகுப்தர் வந்து எழுதுவார். அதனால அவருக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போது எழுத்தாணி, அதாவது இந்த பேனாவையும் நோட்டையும் வந்து சொல்லுவாங்க. நம்ம இப்போ வழிபாடு செய்யறோம் இல்லையா வீட்டில், இந்த சமயத்துல கூட புதுசா அன்னைக்குன்னு ஒரு நோட்டும் பேனாவும் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில வச்சு சித்திரகுப்தர் படி அளக்க சித்திரகுப்தர் படி அளக்க அப்படிங்கிற வாக்கியத்தை எழுதி வச்சு நீங்க வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு என்ன பொருள் வாங்குறீங்களோ இல்லையோ மறக்காம இந்த நோட்டும் பேனாவும் புதுசா வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நீங்க வசதியாவே இருந்தீங்க அப்படிங்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன சைஸ் நோட்டு பேனா இந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்களுக்கு கிஃப்டா வந்துட்டு நீங்க கொடுக்கறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த ரோட்டோரத்துல இருப்பாங்க பாருங்க, உணவுக்கே வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒருவேளை உணவாவது நமக்கு நல்லதா கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு உங்க வீட்லயே நீங்க எலுமிச்சை சாதமோ இல்ல சர்க்கரை பொங்கலோ செஞ்சு உணவா கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கடையில கூட ஏதாவது சாதம் வாங்கி கொடுக்கறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த உலகத்துல எதை கொடுத்தோம்னாலும் போதும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லவே மாட்டோம். பொன் பொருள் நகைன்னு எது கொடுத்தாலும் வேணும் வேணும்போம். ஆனா வயிற்றுக்கு உணவு கொடுக்கும்போது தான் வயிறு நிறைஞ்ச பிறகு போதும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி அந்த ஏழை ஜனங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய வயிறு முழுதும் வந்து நிறைஞ்சிருக்கும். அப்படி நிறைஞ்ச குளிர்ந்த மனதார நம்மளை வாழ்த்தும் போது நம்மளுடைய தலைமுறைக்கு மட்டும் இல்லாம நமக்கு பின்னாடி வரக்கூடிய 7 7 தலைமுறையினருக்கும் புண்ணியம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பண்ணிடுங்க. அப்புறம் மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாத நிலவு பார்த்தீங்கன்னா பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வந்துட்டு வரும். ரொம்ப வந்து பிரகாசமா இருக்கும், ஒரு வெள்ளி தட்டு மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிக அளவுக்கு இந்த பூமியை வந்து வாங்கிட்டு இருக்கும். அந்த சமயத்துல நம்ம குடும்பமா உட்காந்து மொட்டை மாடியிலையோ இல்லை நீர்நிலைகள் பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா அங்க போயிட்டோ உணவு சாப்பிடும்போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம உணவு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அதாவது ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த நிலவினுடைய நேர்மறை ஆற்றல் முழுவதும் நம்ம மீது நேரடியாகவே வந்து விழும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கும் நம்ம மனதுக்கும் வந்து கொடுக்கும். அதனாலதான் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமா இல்லைன்னா இந்த கடற்கரை ஓரமா ஏதாவது உணவு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடும் பழக்கத்தையும் வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம அந்த மாதிரி பண்ணலினா கூட குறைஞ்சபட்சம் நம்முடைய வாசல்லையோ இல்ல மொட்டை மாடியிலையோ நிலவு எங்க நல்லா தெரியுமோ அங்க உட்காந்து சாப்பிட்றதன் மூலமாவே அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மேலே இது மிக புண்ணிய நாளாக இருக்கிறதுனால உங்கள் ஊரில் நீர்நிலைகள் இருந்தது, அதாவது ஆறு, குளம், ஏரி, கடல் இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். பொதுவாக இந்த நாளில் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யும்போது நீங்கள் தெரியாமல் பண்ணின தவறுகளை எல்லாம் பாவ கணக்குலேருந்து புண்ணிய கணக்குக்கு வந்து சித்திரகுப்தரானவர் மாற்றி எழுதுவாராம். அதனால தான் இந்த நாளில் இத்தனை விஷயங்களையும் வந்துட்டு நான் செய்ய சொல்கிறேன். இன்னும் சித்ரா பௌர்ணமி குறித்து நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ண வேண்டி இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.